Welcome to face mask ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கான பணிகள் பார்த்தீங்கன்னா தீவிரம் நடந்துட்டுருக்கு. செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணியை குறி வச்சு பார்த்தீங்கன்னா பாஜக நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுக்குழுவில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரிடும் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிறுத்திருக்கும் நிரந்தர பொதுச்செயலாளர் ஆக்கிக்கிறதுக்கு முயற்சி வந்து நடந்து நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த கள ஆய்வில் கூட பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் நடத்த வேண்டியது எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டனால பொதுச் செயலாளரே பார்த்தீங்கன்னா களமிறங்கியிருக்காரு. அப்போ அந்த மீட்டிங்கில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணல தொண்டர்களுக்கு, நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சா நான் உங்களுக்கு நான் நல்லது பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் டபுள் மடங்கு விசுவாசமாக இருப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜ ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா சிறைக்கு போகும்போது ஓபிஎஸ்ட்டை வந்து சிஎம் பதவி கொடுத்துருப்பாங்க, திருப்பி வந்தோன்னே கொடுத்துருவார், ஓபிஎஸ் கொடுத்துருவார் ஜெயலலிதாட்டே. ஆனால் பார்த்தீங்கன்னா சசிகலாட்ட சசிகலாட்ட காலில் விழுந்தா முதலமைச்சர் ஆனார். திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா சசிகலாவே பார்த்தீங்கன்னா கட்சியில் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. படிப்படியாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போன்ற சீனியர் முன்னாள் அமைச்சரை கூட ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. கள ஆய்வில் சீனியர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேர் வந்து இடம்பெறாது. அதே மாதிரி வேலுமணியை பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியை பார்த்தீங்கன்னா தீவிரமாக எடப்பாடி பழனிசாமி இறங்குனால ஸோ இப்போ நம்ம நம்ம வேலையை காமிச்சிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. பொதுக்குழுவில் மிகப்பெரிய லெவலில் எதிரொலிக்கின்றாங்க. ஸோ இந்த ஃபேமஸ் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.